எப்பொருள் யாரோ கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இப்போ நாம் 12ஆம் பாடம் 13 அதில் ஆங்கிலத்தில் இருக்குது. சரி, அதெல்லாம் உள் சுத்தம் தான், ஆங்கிலத்தை உள் சுத்தம் தான். இந்த உள் சுத்தத்துக்கு மூணு விவரம் தான் முக்கியமான விவரம். எந்த வெள்ளைக்காரன் படித்தாலும் ஆங்கிலம் தெரிஞ்சவங்க யார் படித்தாலும் புரிந்து கொள்ளலாம். இதுதான் முக்கியமானது. அந்த 11வது பாடம் 13வது பாடம் இதுக்கான ஆதாரம் வேணும் இல்லையா? ஆதாரம் தான் இந்த ரெண்டு புத்தகம். எனக்கு வந்து ஆதாரத்தை வந்து மதுரையை சேர்ந்தவர் ஒருத்தர் கொடுத்தாரு இந்த ரெண்டு புத்தகத்தை. அதை கூட போட்டிருக்கேன் பாருங்க. இது கிடைக்க. வணக்கம்.
ஏன்? ஹலோ, என்ன பண்ற?
இங்க என்ன நடக்க ஆரம்பிச்சிட்டாளாயா?
ஆ,
போயிட்டு இருக்கா.
இங்க பாரு இலக்கு.
வகுப்பு நடந்துட்டு இருக்கு.
இங்க வா. இல்ல, அவ காலேஜ்
ஏயா உனக்கு நீர் மருத்துவ வகுப்புக்கு வர சொன்னேன்.
கிளாஸா?
யூனிவர்சிட்டியில இருக்கியா?
ஆ.
ஆமா.
ஓ.
எப்ப கூப்பிட்டாலும் நடந்துகிட்டே இருக்காடா. இவ நடந்த நடைக்கு இந்நேரம் நடந்தே இந்த இந்தியாவுக்கு வந்திருக்கலாம்.
எப்ப கூப்பிட்டாலும் அவ நடந்துட்டே தான் இருக்கிறா. காதுல மாட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறா.
ஏய், வந்துட்டியா? அட ஊருக்கு வந்துட்டியா நீ?
வணக்கம். ம், சரி பாருங்க. எங்க? ம், சரி. 13வது பாடத்தில், 13வது பாடம், இந்த பாடத்தில் நம்ம அந்த அர்னால்டு கிரேட்டினுடைய அடிப்படை கொள்கை, மனிதன் பட்டினியால் சாவதில்லை. ரெண்டாவது வந்து நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடல். ரெண்டாவது 13வது பாடத்தில், ரெண்டாவது 13வது பாடத்தில் நன்கு சுத்தப்படுத்த உடல். அர்னால்டு கிரேட் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுது. என்ன சொல்றாரு ஸ்டேட்ஸ்னா அவர் என்ன சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, that the pure body act like a plant. Pure body act like a பிளான்ட்னா சுத்தமான உடல் தான் தாவரமாக மாறுது.
சரி.
அப்போ நீங்கள் அந்த தின்னு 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 சளி மேலே படிச்சிருக்கிறதுனாலையும் உடம்பெங்கும் சளி இருக்கிறனாலே, போதையில இருக்கிறனாலையும் வெளியிருந்து அதை இழுத்து உள்ள கொடுக்க முடியல. ரெண்டாவது, உடம்பு தன்னைத்தானே சுத்தப்படுத்தவும் முடியல. உடம்பு தன்னைத்தானே சுத்தப்படுத்த முடியல.
சுத்தப்படுத்த.
சுத்தப்படுத்துறதுக்கு 15, சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு நாள் வேணும் இடைவெளி. அதனால நாம சுத்தப்படுத்துனதுக்கு அப்புறம் சுத்தத்திலே போட்டுறணும்.
சரிங்க.
ஏன்னா ஒரு ஜீரணீர் நின்று போச்சுன்னா அவ்வளவுதான். ஜீரநீர் அமைதி ஆயிடுச்சுனாவே அவ்வளவுதான். ஜீரநீர் எப்போ வேணா சுரக்க வைக்கலாம், எப்போ வேணா அமைதிப்படுத்தலாம், அது வேற. நம்ம சாப்பிட்டோம்னா சீரணமாகும், அது வெளி, அதையும் நம்ம சோதனை பண்ணி பார்க்கலாம்.
சரிங்க.
சாப்பிட்டா சீரணமாகுதா, சாப்பிட்டா வெளியே போகுது, அது மெல்ல வெளியே போகும். அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம கற்றுக்கலாம். உடம்புல இருக்கிற விஷத்தை எப்படி வேணா எடுத்துடலாம். எதாச்சும் அசைவம் தின்னாலும் சரி, சைவத்தை தின்னாலும் சரி, அதுக்குள்ளே இடைவெளி கொடுத்து எடுத்தோம்னா எடுத்துடலாம்.
சரிங்க.
அப்போ நமக்கு வந்து உடம்பு சுத்தம் பண்ணுற தகுதி நமக்கு கிடைச்சிருது. அப்போ உணவு பிரச்சனையே நமக்கு அல்ல. உணவு பிரச்சனை நமக்கு தெரியாது. நம்ம உணவு பிரச்சனை நம்ம பற்றி பிரச்சனையே அல்ல. உணவு சிக்கலே அல்ல நமக்கு. சுத்தம் தான் முக்கியம், காற்று தான் முக்கியம், இதுதான் முக்கியம். சுத்தமான காற்று இருக்கிற பகுதியில் தான் நம்ம போய் வாழ்ந்தாகணும். நகரத்தில் இருக்கிற ஒன்றுமே செய்ய முடியாது, கொடூரம் அதெல்லாம். நகரத்தில் இருக்கிறவங்க கொடூரம். அப்போ அவர் சொல்லியிருக்காரு. அப்போ நடமாடும் தாவரமாக மாறுது அப்படின்னாவே எங்கே வேணா இந்த உடம்பு போகலான்னு அர்த்தம்.
சரிங்க.
எங்கே வேணா போகலாம், எங்கே வேணா போகலாம். எங்கே ஏன்னா காற்று தான் நமக்கு தேவை, சுத்தம் நமக்கு தேவை. அப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ தூய்மையான உடம்பு நமக்கு காற்றில் இருக்கிற நைட்ரஜன் அணுக்களை புரோட்டீன் அணுக்களாக மாறுது. எல்லாம் அணுவாக தான் இருக்குது. எல்லாமே எதுவுமே திடப்பொருள் கிடையாது, எல்லாம் அணுதான்.
சரிங்க.
அணுவாத்தான் உள்ள போகுது.
இப்ப மத்தவங்கள விட இப்ப பனிக்கட்டி அண்டார்டிகா, எவரெஸ்ட் இதெல்லாம் ஏறுறவங்க மத்தவங்கள விட நல்லா இருப்பாங்க. இவங்க சுத்தப்படுத்தின உடம்பு போனாங்கன்னா அவங்க பயிற்சி எளிமையா இருக்குங்க.
இல்லை அணு. ஆமா, உடம்பு எங்க பார்த்தாலும் நல்லா இருக்காது. உடம்பு சுத்தப்படுத்த இதுதான் பரிணாம அறிவியல். இந்த உடம்பை மாத்திரக்க பல கோடி ஆண்டா இருக்கிற இந்த பல கோடி ஆண்டா மாறி மாறி வந்ததை சில மாதங்களில் உடம்பு மாத்திரலாம். பல கோடி ஆண்டுகளை மாறாது இருந்ததை சில மாதங்கள் மாத்திரலாம்.
சரிங்க. சரிங்க.
இதை கண்டுபிடிச்சவங்க சித்தர்கள். இல்லை, இது எத்தனை கோடி ஆண்டாலும் மாற போறது இல்லை. உங்களுக்கு யாருக்கும் இதை பத்தி தெரியாது. ஜீரண நீர் நிறுத்த தெரியாது. இயமம்னா பொது ஒழுக்கம் தெரியாது. நியமம்னா தனி மனித ஒழுக்கம் தெரியாது. இயமத்துல 10 இருக்குது,
சரி.
நியமத்துல 10 இருக்குது. ஆனால் 15ல 5 இருந்தா போட்டிருக்காங்க, பரவாயில்ல இருக்கட்டும். அது 5 ஒழுக்கத்தையும் சொல்லியிருக்கு. ஆனால் 5 ஒழுக்கத்தில் முதல் ஒழுக்கம் தூய்மை. அதே மாதிரி திருமந்திரத்துல முதல் ஒழுக்கம் தூய்மை. ரெண்டும் ஒத்து போகும். தூய்மையில ரெண்டு தூய்மை, உள்ளேயும் தூய்மை வெளியும் தூய்மை. அதுக்கு விவேகானந்தர் சொல்லிட்டாரு, ஆமா வெளியே தூய்மை பண்ணி உள்ள தூய்மை செய்யலைன்னா பயன் இல்லை.
அப்ப ரெண்டு தூய்மை நமக்கு தேவை. இப்ப புற தூய்மை நீரால் அமையும் தேவை, அகத்தூய்மையும் நீரால் அமையும். புற தூய்மை நீரால் அமையுங்கிறத வள்ளுவர் எழுதிட்டாரு. அகத்தூய்மை நீரால் அருந்து அகத்தூய்மை நீரால் அமையும் என்பதை அருந்தியது அற்றதுன்னு போற. அருந்துவது மற்ற போது நீர்தான், புற தூய்மை நீரால் அமையும் நீர்தான். அது தெளிவா சொல்றாரு பாருங்க திருவள்ளுவர். புறத்தை கழுவுவதற்கு நீர் பயன்படுவதை போல அகத்தை கழுவுவதற்கு நீருன்னு போடாம அருந்துதல்னு போடுறாரு. என்ன அறிவு அட்டிக்கிறார், அதுலயும் சிக்கல் வைக்கிறார் திருவள்ளுவர். ஆராய்ச்சி பண்ணி தான் ஒத்துக்கணுங்கிறார்.
சரிங்க.
திருவள்ளுவர் எழுதியிருக்கலாம் இல்லையா, புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையாக காணப்படும் எழுதுறார். தமிழ் அவ்வளவு எழுதுறார். வெளியே இருக்கிற அழுக்கை தண்ணீரை வைத்து கழுவ விடலாம். எல்லா உலகத்துல எல்லா பொருளையுமே அழுக்கான தண்ணியில தான் கழுவுவாங்க. தண்ணி இல்லைன்னு எதுவுமே இருக்காது.
ஆமாங்க. இல்லைங்க.
தண்ணி. அப்ப புற தூய்மை நீரால் அமையும் சொன்ன திருவள்ளுவர் அகத்தூய்மையும் நீரால் அமையும் என்பதை அருந்தியது அற்றதுன்னு போட்டார். அருந்தியது அற்றதுங்கிறது தண்ணீர் தான்.
சரி.
நீங்க ஒரு இனிப்பு சாப்பிட்டாலும் சரி, நீங்க ஒரு தண்ணீரை தவிர எதை சாப்பிட்டாலும் சரி, தண்ணீரை தவிர எதை அருந்தினாலும் சரி, அது செரிமானமாகும். ஆனால் செரிமானமாகும், அது பிரச்சனையே இல்லை. ஆனால் அதில் இருக்கிற சத்துக்கள் ரத்தத்தில் தங்கிவிடும். ரத்தத்துல
தங்கிருங்க.
தங்கிருச்சுன்னா அதுதான் நோய்.
ம். சரிங்க.
என்ன பண்ற, சத்து சத்துன்னு சொல்லிட்டு சத்து திங்கிறவன் பூரா செத்து போயிடுறான். சத்துன்னு சொல்லி போட்டு. அப்ப சத்து தானே சாப்பிட்டா ஏன் செத்து போன? சத்து சாப்பிட்டே இல்லை, ஏன் செத்து போன? சத்து சாப்பிட்டவன் ஏன் செத்து போனாய்? அந்த கேள்வி பதில் இருக்குல்ல.
ம்.
அந்த கேள்விக்கு அந்த சத்து சாப்பிட்டவன் செத்து போறான். சத்து சத்து சாப்பிடு சத்து சாப்பிடு, சத்து சாப்பிட்டு செத்து போவேன். சரி, அப்ப சத்து சாப்பிடல, நீ செத்து போறதுக்கு தான் சாப்பிட்டுருக்க.
ஆமாங்க.
சத்துங்கிற சிவன். சத்து வருது சத்து வருது சத்து வருது, சத்துங்கிற சிவன். சிவன் என்ன தெரியுமா? உயிர். உயிர் எப்பவும் உள்ள வந்துருச்சுங்க. சத்து எப்பவும் உள்ள வந்துருச்சு. அது வெளியே போகாம பாத்துக்கிறதுக்கு தான் தெரியல.
சரிங்க.
சிவம் உள்ள வந்துருச்சு, சக்தி உள்ள வந்துருச்சு.
சரி.
சக்தி சிவம் ஆம்பளை பொம்பளை எல்லாம் உள்ள வந்தாச்சு. அது வெளியே போகாம, சக்தியும் சிவமும் வெளியே போகாம இருக்கிறதுக்கு நீ தெரியாம சத்து வருது சத்து வருது போதை பொருளை போய் சத்துன்னு சொல்லி நாசம் பண்ணிட்டாங்க.
ம்.
கேள்வி கேட்கணும், எப்ப சத்துள்ள தானே சாப்பிட்டா ஏன் செத்து போனேன்? ஏன் கேட்கல? சரி, நீங்க சத்துள்ள தானே சாப்பிட்டீங்க, ஏன் நோய் வந்து மாட்டினீங்க? ஏன் உயிர் வெளியே போற பயப்பட்டீங்க? ஐயோ உயிர் போயிரும்டா, இன்னி இருந்தா தீந்து போச்சுடா, ஏன் பயப்பட்டீங்க? எல்லா பக்கம் போயிட்டு தானே வந்தீங்க. 40 வருஷம் 45 வருஷம் சாப்பிட்டு ஏன் விடை கிடைக்கல?
ஆமாங்க.
இப்ப மட்டும் தைரியமா பேசுறீங்க. ம், எங்கே இருந்து வந்து? அப்ப இயற்கையின் ரகசியம்னா என்ன? இயற்கை ரகசியம் ஒண்ணுமே இல்லை. ஜீரண அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துதல், தூய தண்ணீர், வேக வைத்த காய்கறி, காற்று, முடிஞ்சு போச்சு. இது எப்படி திருப்பி திருப்பி வந்தால் நீங்க இதுல தான் வந்தாகணும். எப்படி எந்த நாடு எந்த பூமி 1000 சுத்தினா இப்படி தான் வந்தாங்க. இதை மாற்றவே முடியாது. எதை?
மாத்த முடியாது.
பசி தாகத்தை கட்டுப்படுத்த தான் தீரணும், தண்ணி குடிச்சு தான் தீரணும். வெளிக்கு போகிறதுக்கு இந்த உணவு 30 அடி குடல் பண்ணுறதுக்கு கீரை, இதை தவிர என்ன இருக்க முடியும்? இது எப்படியே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை ஜெர்மன் டாக்டர் போட்டார். ஜெர்மன் டாக்டர் போட்டங்காட்டி தான் வெங்கடேசன் கண்டுபிடிச்சார். அதை தான் நான் பேசுகிறேன். சரியா? அப்போ அந்த திருவள்ளுவர் கூறிய 942வது குறள்ல let water be your diet and you need no medicine.
சரிங்க.
Let water be your diet and you need let water be your diet and you need no medicine. நீங்கள் தண்ணீரை டயட்டாக வைத்துக் கொண்டால் உங்களுக்கு மருந்து தேவையில்லை. You need no medicine. You need no medicine, உனக்கு மருந்து தேவையில்லை. தண்ணீரை மருந்தாக அருந்தினால், தண்ணீரை மருந்தாக அருந்தினால் உனக்கு மருந்து தேவையில்லைன்னு தமிழில் எழுதியிருக்காரு. ஆங்கிலத்தை மொழிபெயர்த்தாரு. இப்போ என்ன பண்ண, தமிழ் மொழிபெயர்ப்பு தப்பு. ஆங்கில தமிழ் திருக்குறளை நிறைய பேர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறாங்க. 50 பேருக்கு மேலே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துக்கிறாங்க. நீங்க பொடிப்புறையே தப்பு, அது அப்ப எல்லாமே தப்பு. ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துறதும் தப்பு, தமிழ்ல மொழிபெயர்த்துறதும் அதுவும் தப்பு. வெங்கடேசன் சொல்றதும் உண்மை. ஏன்னா அவர் தான் தன் நோயை குணமாக்கி கொண்டார். அந்த இலக்கி வச்சு காட்டினார், இலக்கி வச்சு காட்டினார். 92 கிலோவை 62 கிலோ இலக்கி வச்சு காட்டி மருத்துவருக்கு முன்னாடி நிரூபிச்சிட்டார். இதே ஒருவர் எப்படி சிம்பிளா முடிச்சிட்டார். அவர் யார்கிட்ட போய் காட்டுவார்? உடம்பு பரசு தான் சுத்தப்படுத்தினேன், என்னோட உடம்பு இருந்தது, இதுதான் ப்ராஜெக்ட் ஒர்க், எழுதி காட்ட வேண்டியதான் பேப்பரில். நான் கூட ஒரு ஆராய்ச்சி மையத்தில் எழுதி காட்டல, இதை வச்சு எழுதி காட்டலாம். வேணும்னா நான் 100 நாள் இருந்து காட்டுறேன்னு காட்டலாம். வேணும்னா நான் 100 நாள் இருந்து காட்டுறேன். அதுக்கு தான் ஐஐடி, சென்னை ஐஐடிக்கு எழுதினேன். கட்டுரை எழுதி அனுப்பிச்சு, 4 பக்கம் கட்டுரை எழுதிட்டேன். வேணா இருந்து காட்டுறேன். இந்த ஒரு புத்தகத்தையும் அனுப்பிச்சு 4 பக்கம் கட்டுரையும் அனுப்பிச்சாச்சு.
சரிங்க.
அவன் படிக்கும் போகிறதில்ல, தூக்கி அடப்புல போட்டானுங்க. இதான் இன்னைக்கு 2 மாதம் ஆச்சு. நேரில் போனோன்னா வழக்கறிஞர் இப்படி இப்படின்ட்டாரு. சரி போ பார்ப்போம். எப்படி இருந்தாலும் இந்த புத்தகத்தை படிச்சாகணும். எப்படி இருந்தாலும் எல்லா வெள்ளைக்காரரும் இதை படிச்சாகணும். என்ன அவர் ஆங்கிலத்தில் உயிரோடு இருந்து ஆங்கிலத்தில் கொண்டு வந்திருந்தாருன்னா இப்படியே போயிருக்கு. நான் எடுத்து விற்பனை பண்ணியிருப்பேன். அவர் ஆங்கிலத்தில் கொண்டு வர்றது நின்னே போச்சு. அதனால் உலகத்துக்கு தேவையான செய்தி இன்னும் கிடைக்காம இருக்கு. அதுக்கு நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. யாராவது ஒரு பணக்காரர் இறங்கி வரணும், ஆங்கிலத்தில் பிரிண்ட் அடிக்கணும், ஆங்கிலத்தில் கொடுக்கணும், அரசாங்கம் இறங்கி வரணும். இது எப்போ நடக்கும்னு நமக்கு தெரியல. சரி சரி, இப்போ பாருங்க, 14 அது வகுப்பு நடத்துறதை பற்றி போட்டார். 15 வகுப்பு நடக்கிறது எல்லாம் அவரு வகுப்பு நடத்துறது அந்தந்த தேதியில ஒவ்வொரு அமைப்பும் கூப்பிட்டு பாடம் நடத்தி இருக்குது, வகுப்பு நடத்த சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் 14, 13 இதெல்லாம் போட்டு பாருங்க. அப்புறம் பிஹெச்சிக்கு போறார். 16வது பாயிண்ட் பாருங்க. 16 பிஹெச்டி மெடிக்கல் காலேஜுக்கு போறாரு. அங்கே போய் தன்னுடைய ஆராய்ச்சி சொல்லி அனுமதி கேட்கிறார், என்னை சிபாரிசு பண்ணுங்க அப்படி. டெல்லியில் இருக்கிற மருத்துவ மையத்துக்கு டெல்லி எய்ம்ஸ் அவங்க தான் வந்து எல்லா இங்கிலீஷ் மருத்துவ தலைமை. அந்த டெல்லிக்கு அனுப்பி சொல்றாரு. அவர்கிட்ட பரிந்துரை வாங்குறார். அதுக்கப்புறம் 17 அமெரிக்காவோட கடித பொருள் இன்டர்நெட் மூலமாக கடித போக்கு. எப்போங்க 24 வருஷத்துக்கு முன்னாடி. நான் இந்த மாதிரி வாட்டர் டேட்டில் இருக்கேன், நான் வந்து ஒரு வருஷம் இருக்க முடியும், என்னால் சேவை மண்டலத்துக்கு போக முடியும்னு எழுதுறாரு. சேவை மண்டலத்துக்கு போயிட்டு வர முடியும்னு எழுதுறாரு. அதை படித்து பார்த்துட்டு அது எப்படி அப்படி எல்லாம் கேட்குறாங்க. ரொம்ப நன்றின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் எங்களுக்கு சந்தேகம்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி சில கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அப்படி கேட்டாங்க, அது பதில் போட்டாங்க. ஆனால் இந்தியாவிலிருந்து இங்கே டெல்லி எய்ம்ஸ்லேருந்து எந்த பதிலும் வரல. ஆனால் அமெரிக்காக்காரன் பதில் கொடுக்குறான்.
சரிங்க.
டெல்லியில் இருக்கிற அந்த மருத்துவ மையம் எந்த பதிலும் கொடுக்கல. மானங்கெட்ட பழக்கம். இதுதான் வெள்ளைக்காரனுக்கும். அவன் வெள்ளைக்காரன் கிடையாது, அவன் டிசிப்ளின், அவன் கல்வி. வெள்ளைக்காரனா நம்ம பிரிட்டிஷ்காரன், நம்ம பிரிட்டிஷ்காரன் சொல்றோம், மற்ற எல்லாத்தையும் நம்ம சொல்றது இல்லை. வெள்ளைக்காரனாவே என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, நம்மள நாட்டை பிடிச்சான் பாருங்க, அந்த பிரிட்டிஷ்காரனை பற்றி தான் சொல்றேன் தவிர வேற ஒன்றும் கிடையாது. அவன் என்ன பண்றான், அனுப்புறான். அதற்கப்புறம் தான் காற்று சூரியனுடைய கதிர் மூலமாக ஒரு மனிதன் வாழ்கிறான்னு சொல்லிட்டு அந்த ஹீரா ரத்தன் மனைக்கு கூட்டிட்டு போய் நேரடி ஆராய்ச்சி பண்ணாங்க. அதை நம்ம வந்து 181ஆம் பக்கம் போட்டிருக்கிறோம். 181ஆம் பக்கம் இதை பற்றி போட்டிருக்கிறோம். இது நடந்து 2000ல, அது 2002ல, 2 ஆண்டுக்கு அப்புறம் அவன் பாருங்க. அப்புறம் அவன் என்ன பண்றாரு தெரியுமா? ஏதோ ஒரு யோகா மன்றத்தின் மூலமாக நீர் பயிற்சி செய்யறேன்னு பப்ளிக் வெளியே வருது. வெங்கடேசன் வந்து வெளியே வரவே இல்லை. வெங்கடேசன் புத்தகம் வெளியே வரல.
சரிங்க.
ஏன்னா இவர் தனிப்பட்ட முறையில் ஆராய்ச்சி பண்றாரு.
சரிங்க.
உலக மக்களுக்கு ஆராய்ச்சி பண்றது வெளியே வர மாட்டேங்குது. அவன் வந்து ஒரு யோக மன்றத்துல எங்க போய் இருந்தான்னு தெரியல, அந்த ஹீரா ரத்னமணி அது எப்படியே வெளியே வந்துருச்சு. அது வெளியே வந்தாருன்னு கூப்பிட்டு நேராக அமெரிக்கா கூட்டிட்டு போய் 100 நாள் இருந்து பார்த்துருக்காங்க. அவர் ஏற்கனவே பயிற்சி பெற்ற உடல், அவன் ஜூஸ் எல்லாம் கொடுத்து பார்த்துருக்குறாங்க. ஜூஸ் இல்லை, ஒன்றும் இல்லை, ஜூஸு சாரெல்லாம் கொடுத்து பார்த்துரு. அதனால் ஜூஸ் சாரில் உணவுப் பொருள் கிடையாது. ஏன்னா திடப்பொருள், ஜூஸுங்கிறது திடப்பொருள் கிடையாது. அவன் சொல்றது திடப்பொருள். மாவு, கொழுப்பு, பன்றி இதெல்லாம் திடப்பொருள். திடப்பொருள் சாப்பிட்டா தான் ஆரோக்கியம் நினைச்சிட்டான் பாருங்க.
சரிங்க.
அடிப்படையே தப்பு. திடப்பொருள் சாப்பிட்டா வண்டி நின்று போகுன்னு அவனுக்கு தெரியல. இன்னைக்கும் திடப்பொருள் சாப்பிட்டு தான் மேலே போறாங்க. திடப்பொருள் தான் அங்கே அனுப்புறானுங்க. எல்லாம் நோயாளிகள் தான். இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு எல்லாமே தப்புன்னு தெரிஞ்சு போச்சு. அப்படின்னா இந்த இயற்கையே புரிந்து கொள்ளாதவன் எப்படி நீங்க வந்து எலக்ட்ரிசிட்டி எடுக்க முடியும்? எப்படி மின்சாரத்தை கொடுக்க முடியும்? இன்னும் மின்சாரத்தை மலிவாக கொடுக்க முடியலையா? இயற்கையே ஒன்று புரிந்து கொள்ளாத நீ எப்படி மக்களுக்கு மலிவான மின்சாரத்தை கொடுக்க முடியும்? இன்னும் பெட்ரோல் டீசல் வச்சு நப்பிட்டு இருக்கிற பெட்ரோல் டீசல் நம்புற, நிலக்கரி நம்புற. இன்னைக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு. சரி, அடுத்தது 18ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா அது வந்து குறிப்பு கேட்குறாரு. நான் இப்படி அது அது பார்த்தீங்கன்னா அந்த என்ன போட்டிருக்குது, போகர் ஆசிரமம், அதில் அந்த 17 18ஆம் பக்கத்தில் போகர் ஆசிரமம், அங்கே போய் அங்கே அந்த போகர் ஆசிரமத்தில் போய் கேட்குறாரு, நான் போகிற வழி சரியா தவறா, உங்கள் கொள்கை சரியா இருக்குதுங்கன்னு சொல்லி அது ஒரு விளம்பரம். அடுத்தது 19வது, இந்த 18 அப்படி 17 ரொம்ப முக்கியம். 18 வந்து சும்மா வாக்கு கேட்குறாரு, அருள் வாக்கு கேட்குறாரு. நான் போகிற வழி சரியான்னு கேட்குறேன், நீங்கள் போகிற வழி சரிதான்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். எதுவுமே பண்ணிட்டார். ஏன்னா அறிவியலாம் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரியும் பண்ணியிருக்காரு. அடுத்து 19வது, 10வது தமிழாக்கம் கேட்குறாங்க. தமிழாக்கத்தில் பார்த்தீங்கன்னா உயிர் என்பது ஒரு சக்தி, அதை மட்டும் படிங்க. 19 149.
வாழ்க்கையின் தத்துவம் CS பிள்ளை. உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத போது சாவு ஏற்படுகிறது. வாழ்க்கையின் தராதரம் உடலின் நிலையை பொறுத்தது. நம் உடலின் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும் இயற்கையை புரிந்து கொண்டு அதை நாம் தடுக்காமல் இருக்க வேண்டும். உடல் உயிரை காப்பாற்றி வைத்துக் கொள்ளுமாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நம் உடல் நமது சொந்த டாக்டராக இருக்கிறது. இந்த உடல் பல இயந்திரங்களின் கூட்டமைப்பு போன்றது. இவற்றிற்கான சக்தி உணவிலிருந்து கிடைக்கிறது. உணவுடன் தேவையில்லாத பல பொருள்களையும் நாம் உடலுக்குள் திணிக்கிறோம். இந்த விஷங்களை சாதாரண உடல் அவ்வப்போது வெளியேற்றி விடுகிறது. கடுமையான விஷங்களை உடல் உடனடியாக வாந்தி மூலமாகவோ வயிற்றுப்போக்கு மூலமாகவோ முடிந்தால் வெளியேற்றி விடுகிறது. இந்த விஷங்கள் உடனடியாக வெளியேற்றப்படாவிட்டால் அவை உடலினுள் சேர்ந்து விடுகின்றன. இவை கல்லீரல், கிட்னி, கணையம் ஆகியவற்றில் தங்கி அவற்றின் செயல்திறனை பாதிக்கின்றன. உணவை அடிக்கடி உண்ணுவது சீரண உறுப்புகளை அதிகமாக வேலை செய்ய செய்கின்றது. இதனால் உடல் தன்னிடம் சேரும் விஷப்பொருள்களை வெளியேற்றுவதில் தாமதமோ தடங்களோ ஏற்படுகிறது. இதனால் விஷப்பொருள் உடலில் தேங்கி அதிகரிக்கிறது. உடலில் சேர்ந்துள்ள விஷப்பொருள்களை இரண்டு வழிகளில் வெளியேற்றலாம். முதலாவது, அடிக்கடி உணவு உண்ணாமல் இருப்பது. இருவேளை உணவுகளுக்கு இடையில் 5 மணி நேரமாவது நீரை தவிர வேறு எதுவும் உண்ணக்கூடாது. இரண்டாவது, சுமார் 2 வாரங்களுக்கு ஒரு முறை உண்ணா நோன்பு மேற்கொள்ளுதல். நமது முன்னோர்கள் ஏகாதசி, அமாவாசை, கார்த்திகை, சஷ்டி போன்ற நாட்களில் உண்ணா நோன்பை ஏற்படுத்தியது இதனால் தான். உடலின் உள்ளே சேரும் விஷப்பொருள்களை குறைக்கும் இன்னொரு வழி சமைத்த உணவை முடிந்தவரை ஒதுக்குவது. இயன்றவரை பச்சை காய்கறிகள், கொட்டைகள், பழங்கள் முதலியவற்றை உண்ணவும். படிப்படியாக அசைவ உணவுக்காரர்கள் சைவ உணவிற்கும், சைவ உணவுக்காரர்கள் பச்சை காய்கறி உணவிற்கும், பச்சை காய்கறி உணவுக்காரர்கள் வெறும் பழ உணவிற்கும் படிப்படியாக மாற வேண்டும். இயற்கை உணவு முறையை மேற்கொள்ளும் போது 2, 3 அல்லது 4 மாதங்களில் விஷமசாந்தி ஏற்படும். இந்த உடல் பழைய சேர்ந்துவிட்ட விஷ பொருள்களை வெளியேற்றுவதற்காக காண்பிக்கும் நோய் போன்ற அறிகுறிகள் ஆகும். முழு உபவாசமும் ஓய்வும் இந்த காலத்தில் தேவை. இந்த விஷமசாந்தி காலத்தில் உடல் தன்னிடம் சேர்ந்துவிட்ட பழைய விஷங்களை நீக்கி முடித்தவுடன் உடல் புத்துணர்வு பெறுவதை நீங்கள் உணர்வீர்கள். கடந்த காலத்தில் தம் உடல் ஏற்றுக்கொண்ட மருந்துகள், ஸ்டீராய்டு போன்ற பலமான ரசாயனங்கள், ஆன்டிபயாட்டிக்ஸ், ஆன்டிவைரஸ் இன்ஜெக்ஷன்கள் போன்றவை இந்த விஷமசாந்தி நாட்களில் உடலால் வெளியேற்றப்படுகின்றன. பல விஷமசாந்தி காலங்கள் தேவைப்படலாம்.
நம் உடலில் சேர்ந்துவிட்ட பழைய விஷங்கள் வெளியேற்றப்பட்டவுடன் நம் உடலில் ஏற்கனவே சரிவர வேலை செய்யாமல் இருந்த பல உறுப்புகள் புத்துணர்ச்சி பெற்று சரிவர வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கை புத்துணர்வு பெறும். ஆசிரியரின் குறிப்பு. அறிஞர் CS பிள்ளை அவர்கள் அனுபவபூர்வமாக எழுதியிருக்கும் மேலே உள்ள குறிப்பை நான் என் வாசகர்களின் உபயோகத்திற்காக தமிழில் கொடுத்திருக்கிறேன். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற இப்புத்தகத்தின் வெவ்வேறு பகுதிகளோடு மேற்படி செய்தியையும் ஒப்பிட்டு பார்த்து என் வாசகர்கள் பயனடைய வேண்டும்.
என்ன புரிஞ்சுக்கிறீங்க? ரொம்ப முக்கியமானது. இது வேற ஒருத்தர் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி வேற ஒருத்தர் எழுதியிருக்கிறத தம் புத்தகம்.
சரிங்க.
அப்ப எத்தனை ஒரு சாதாரண ஒரு மனிதர் எழுதிய நூலை கூட அந்த கட்டுரை கூட வாசிச்சு தன்னுடைய ஆராய்ச்சி சரியானது என்பதற்காக நியாயப்படுத்துகிறார்.
சரிங்க. சரிங்க.
அதுதான் வெங்கடேசனுடைய அறிவு. அமெரிக்காவில் இருக்கிறத ஆராய்ச்சி பண்றாரு, ஜெர்மனில் இருக்கிறத ஆராய்ச்சி பண்றாரு, கீரையில் இருக்கிறத ஆராய்ச்சி பண்றாரு, தமிழ் நூல் ஆராய்ச்சி பண்றாரு, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இந்த உடம்பை சம்பந்தப்பட்ட நுட்பமான செய்திகள் எப்படி இவர் கிடைச்சிருக்கிறது? தகவல் தொடர்பு சாதனம். இன்னைக்கு நம்ம தகவல் தொடர்பு நெட்ல பாக்குறோம், உடனே உண்மையா பொய்யான்னு பாக்குறோம், அடாப்பா. ஆனால் அந்த வெறும் நூல்களை ஆராய்ச்சி பண்ணி கட்டுரை விடவில்லை 25 வருஷம் முன்ன எழுதுறாருன்னா எப்படி இருந்திருப்பாங்க?
ஆமாங்க.
இதுதான் விஷயம். நல்ல மறுபடியும் இந்த 19வது வந்து நான் 4 மணிக்கு நம்ம பேசுவோம். நன்றி நன்றி.
சரிங்க.